அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நாட்டாண்மைக்காரர் குடும்பத்திலிருந்து திருமதி ப ஆனந்தி உங்களுடன். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நன்றி.
அன்பார்ந்த சிவகிரி மாநகர சிவகிரி நியூஸ் சேனலின் சார்பாக இன்றைக்கு ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஏழு நாற்பது மணியிலிருந்து சிவகிரி மாசி பொங்கல் பெருந்திருவிழா களைகட்டத் தொடங்கிவிட்டது. முதல் நாள் நிகழ்ச்சியாக மகா கணபதி யோகத்துடன் மாசிமக பொங்கல் திருவிழா துவக்கம் துவக்கமாகிவிட்டது. இந்த இனிய நிகழ்விலே கோபி வெள்ளாளபாளையம் திருஞான சம்பந்தர் திருமட ஆதீனம் தவத்திரு சிவாக்கர தேசிக சுவாமிகள் அருளாசியுடன் தாரமங்கலம் சிவத்திரு சிவபாலன் குழுவினர் நடத்தும் நமது தமிழ் முறையாக வேள்வி பூஜை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த இனிய நிகழ்ச்சியிலை காண பெரும் திரளாக மகளிர் அனைவரும் திரண்டு விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருந்தார்கள். வேத பாடகர்கள், திருமுறை வேத பாடகர்கள் சிறப்பான முறையிலே இந்த கணபதி ஹோமம் நிகழ்ச்சியினை மிக சிறப்பாக நடத்தியுள்ளார்கள். இந்த இனிய விழாவிலே சிவகிரி பெருமக்கள் அனைவரும் பக்தி பரவசுடன் கலந்து கொண்டு இந்த நிகழ்வினை மேலும் சிறப்பித்தார்கள். கணபதி ஹோமம் மிகவும் சிறப்பாக நடந்தது. இனி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பு நிகழ்ச்சிகளை உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் நியூஸ் சேனல் வழியாக. சிவகிரி மாநகரம் என்றாலே மாசி திருவிழா, மாசி திருவிழாவிலே மிக பெரும் பக்தி பரவசமாக உலா வந்து கொண்டிருக்கும். அருள்மிகு காமாட்சி அம்மன் தேர் திருவிழா பொங்கல் திருவிழாவிலே இன்றிலிருந்து அனுதினம் தினம் நிகழ்ச்சிகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே நமது நியூஸ் சேனல் குழுமங்கள் கலந்து கொண்டு அவ்வப்போது நடைபெறுகின்ற நிகழ்வுகளையும் நிகழ்ச்சிகளையும் திருப்பணிகளையும் உங்களுக்கு தவறாமல் எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்களும் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவினை வழங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். S R Shanmuga Sundaram, Sivagiri.
எங்களது அன்புக்குரிய சிவகிரி நியூஸ் சேனல் நேயர்கள் அனைவருக்கும், சிவகிரி மாநகர மக்கள் அனைவருக்கும் எங்களது சிவகிரி நியூஸ் சேனலாக நாங்கள் முதன்முறையாக அறிவித்தபடி மாசிமக பொங்கல் பெருந்திருவிழா கணபதி ஹோமத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியின் நிறைவில் கணபதி ஹோமம் பூஜைக்கு அலங்கார பாயாச பிரசாத கட்டளைதாரர் மதிப்புக்குரிய ப அருள்மலை தலைவர் அறங்காவலர் குழு, அருள்மிகு பணக்கார செல்வ கணபதி ஆன்ம ஞானம் ஆலயம், பௌர்ணமி கிரி கிரிவல குழு சிவகிரி இவர்கள் மூலமாக கணபதி ஹோம நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அவல் ப அவல் பாயாசம் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் பகல் பதினொரு மணி அளவில் அருள்மிகு காமாட்சி அம்மனுடைய சுவாமி ஊர்வலம் நடைபெறுகிறது. ஊர்வலம் நடைபெற்ற பிறகு பக்தர்கள் அனைவருக்கும் பகல் ஒரு மணி அளவிலே அன்னம்பாளிப்பு அன்னதானம் வழங்குவோர் சிக்காம்பலத்தார் எஸ் எஸ் நாராயணன் மீனாட்சி அவர்கள் குடும்பத்தினர் சிவகிரி. மேலும் திருமதி திரு திருமதி நமச்சிவாய மகாலட்சுமி அவர்கள், திரு திருமதி என் பாலசுந்தரம் ரமணி அவர்களும், திரு திருமதி என் கேசவராஜன் இந்திராணி அவர்களும், திரு திருமதி என் பத்மநாதன் சீதாலட்சுமி அவர்களும் குடும்பத்துடன் குடும்பத்தார்கள் இந்த அன்னதான நிகழ்ச்சியிலே சிறப்பாக நடத்திருக்கிறார்கள். அந்த அன்னதான நிகழ்ச்சியிலே பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசுடன் கலந்து அன்பனின் அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை எல்லாம் சிவகிரி நியூஸ் சேனல் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல மாலை நாலு மணி அளவில் நமது சிவகிரி நண்பர்கள் துடும்பாட்டம் நடனம், சிவகிரி நந்தவன துடும்பாட்ட குழு ஆடவர் ஆடவியர் இணைந்து நடைபெறும் மாபெரும் துடும்பாட்டம் நிகழ்ச்சியும் தொடர்ந்து நடைபெறும். மாலை நாலு முப்பது மணி அளவில் அருள்மிகு காமாட்சி அம்மனுக்கு அன்னபூரணி அலங்காரம், சிறப்பு பூஜையும் பிரசாதமும் வழங்கப்படும். அதே சமயம் மாலை ஆறு மணி மணி அளவில் நமது மகளிர்கள் கலந்து கொள்ளும் திருவிளக்கு பூஜை சர்வஜாதகம் ஆக எஸ் கணேசன் வெட்டவெளி மாணவன் மற்றும் திருக்கோயில் அர்ச்சகர்கள் சார்பாக நடைபெறுகிறது.
இந்த திருவிளக்கு பூஜையில் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்ளும் மகளிர் அனைவரும் பூஜைக்கு தேவையான குத்துவிளக்கு, வாழை இலை, தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, கதம்பம், உதிரிப்பூ, குங்குமம், பச்சரிசி, நல்லெண்ணெய் திரி எடுத்து வரவும். குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொள்ளு கலந்து கொள்பவர்கள் எஸ் கணேசன் அவர்களையும் அவருடைய தொலைபேசி எண் தொண்ணூற்றி நாலு நானூற்றி முப்பது பதினொன்று இரநூத்தி முப்பத்தி ஏழு. அதே சமயம் எஸ் ஏ குணசேகரன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துவதற்காக அவர்களும் தொடர்பு கொள்வதற்கு தொலைபேசி எண் தொண்ணூற்றி நாலு நானூற்றி முப்பத்தி ஆறு எண்பது அறுநூற்றி அறுபத்தி எட்டு. இந்த குத்துவிளக்கு பூஜை நிறைவு செய்தபின் அன்னம்பாழிப்பு நடைபெறும். இந்த நிகழ்ச்சியினை வி எஸ் ராஜு அவர்கள், முன்னாள் கமிஷனர், அவருடைய துணைவியார் ஆர் மல்லிகா அவர்களும், திரு வடிவேல் வடிவேல் அறங்காவலர் பி பிரபாவதி சிவகிரி, திரு பாலகிருஷ்ணன் கனரா வங்கி P Kalaivani Sivagiri, S P Tamilarasan D C S Bangalore, P P Sneha Sivagiri. இந்த நிகழ்ச்சியின் பிறகு தொடர்ந்து இரவு எட்டு மணி எட்டு முப்பது மணி அளவிலே ஆடுதுறை அழகு ப பன்னீர்செல்வம் அவர்கள் குழுவினர் வழங்கும் மாபெரும் நகைச்சுவை இன்னிசை சிந்தனை பட்டிமன்றம் நடைபெறும். அந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு குடும்ப உறவுகளையும் பண்பாடுகளையும் பெரிதும் கற்றுத்தந்த பாடல்கள், அக்கால பாடல்களா இக்கால பாடல்களா என்ற ஒரு தலைப்பினை ஏற்று நடுவர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி புகழ் நகைச்சுவை அரசு ஆடுதுறை அழகு பழனிசாமி அழகு பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் நடைபெறுகிறது. இந்த இனிய நிகழ்ச்சியிலே அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்து தருமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் உபயதாரர்கள் எம் ஆறுமுக முதலியார் மோகனாம்பாள் அவர்கள், ஏ சிவபால சுப்பிரமணியம் சாலினி அவர்கள் மற்றும் S S catering restaurant Erode. இந்த நிகழ்ச்சி இன்றுடன் நிறைவு பெற்று மீண்டும் நாளை பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை எட்டு மணி அளவில் இந்த விழா துவங்கும். அந்த விழா நிகழ்ச்சியில் உங்களோடு தொகுத்து வழங்குவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு அருளும் இறைவா போற்றி. அடியேன் வணக்கம். திருமுறைகளை நாளும் ஓதுவதால் ஏற்படும் பயன்களை பற்றியும் நாம் பல்வேறு பகுதிகளில் பா பாட கேட்டிருப்போம், படித்திருப்போம். அதுபோன்று சிவகிரியில் we Gopalakrishnan audit தொழில் மேற்கொண்டிருக்கும் நான் திருமுறை பாத பா திருமுறை பாடல்களை நாளும் பாடுவதற்கு அடியேனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி. இப்பொழுது தேவார பதியங்களை சில பாடல்களிலிருந்து ஏதோ ஒரு பாடலை பாடலாம். திருச்சிற்றம்பலம். திருவையாறு நான்காம் திருமுறை ஐயாரப்பர் அவருடைய தளத்திலிருந்து இந்த பாடலை நாம் பாடியிருக்கிறார் திருஞான சம்பந்தர். திருவையாறு என்பது ஐயாற்று தலம் என்று கூறுவர். ஐயாறு என்றால் ஐந்து ஆறுகள் என்பது பொருள். அவை வடவாறு, வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டியாறு, காவிரியாறு என்பன ஆகும். இந்த ஐந்து ஆறுகள் திருவையாற்று பகுதியில் ஓடி வருவதால் இத்தலத்தை ஐயாற்று தலம் என்பது வழக்கம். இதனால் இத்தலத்து பெருமான் ஐயாரப்பர் என்றே குறிக்கப்படுவார். வடமொழியில் இப்பெருமான் பஞ்ச நந்தீஸ்வரர் என்ற போற்றப்படுவார். பஞ்ச என்றால் புஸ் சூரிய புஷ்பகரணி, சந்திர புஷ்பகரணி, கங்கை, பாலாறு, நந்தி தீர்த்தம், நந்திவாய்துறை என்னும் ஐந்து தெய்வ நதிகள் தம்முள் கலப்பதால் ஐயாறு என்று பெயர் பெற்று என்று கூறுவர். தற்போது அந்த பதிவு சார்ந்த ஒரு பாடலை நாம் இப்பொழுது கேட்போம். திருச்சிற்றம்பலம். மாதர் பீரை கன்னியானை மலையான் மகளோடும் பாடி, மாதர் பீரை கன்னியானை மடையான் மகளோடும் பாடி, போதோடு நீ சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். போதோடு நீ சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயார் அடைகின்ற போது, யாதும் சுவடு படாமல் ஐயார் அடைகின்ற போது, காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதல் மடபிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். போலிளங்கண்ணியினானை பூந்துகிழாளோடும் பாடி பாளியம்போற்றி என்றேத்தி வட்டமிட்டு ஆடா வருவேன். ஆழி வளவன் நின்று ஏத்தும் ஐயாறு அடைகின்ற போது கோழி பெடையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு அருளும் இறைவா போற்றி. அடியேன் வணக்கம். திருமுறைகளை நாளும் ஓதுவதால் ஏற்படும் பயன்களை பற்றியும் நாம் பல்வேறு பகுதிகளில் பா பாட கேட்டிருப்போம், படித்திருப்போம். அதுபோன்று சிவகிரியில் We Gopalakrishnan audit தொழில் மேற்கொண்டிருக்கும் நான் திருமறை பாத பா திருமறை பாடல்களை நாளும் பாடுவதற்கு அடியேனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி. இப்பொழுது தேவார பதிகங்களை சில பாடல்களிலிருந்து ஏதோ ஒரு பாடலை பாடலாம். திருச்சிற்றம்பலம். திருவையாறு நான்காம் திருமுறை ஐயாரப்பர் அவருடைய தளத்திலிருந்து இந்த பாடலை நாம் பாடியிருக்கிறார் திருஞான சம்பந்தர். திருவையாறு என்பது ஐயாற்று தலம் என்று கூறுவர். ஐயாறு என்றால் ஐந்து ஆறுகள் என்பது பொருள். அவை வடவாறு, வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டியாறு, காவிரியாறு என்பன ஆகும். இந்த ஐந்து ஆறுகள் திருவையாற்று பகுதியில் ஓடி வருவதால் இத்தலத்தை ஐயாற்று தலம் என்பது வழக்கம். இதனால் இத்தலத்து பெருமான் ஐயாரப்பர் என்றே குறிக்கப்படுவார். வடமொழியில் இப்பெருமான் பஞ்ச நந்தீஸ்வரர் என்ற போற்றப்படுவார். பஞ்ச என்றால் புஷ் சூரிய புஷ்பகரணி, சந்திர புஷ்பகரணி, கங்கை, பாலாறு, நந்தி தீர்த்தம், நந்திவாய்துறை என்னும் ஐந்து தெய்வ நதிகள் தம்முள் கலப்பதால் ஐயாறு என்று பெயர் பெற்று என்று கூறுவர். தற்போது அந்த பதிவு சார்ந்த ஒரு பாடலை நாம் இப்பொழுது கேட்போம். திருச்சிற்றம்பலம். மாதர் பீரை கன்னியானை.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நாட்டாண்மைக்காரர் குடும்பத்திலிருந்து திருமதி ப ஆனந்தி உங்களுடன். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நன்றி.